ஹரிஹரன், ரஹ்மான். அடுத்த குழுவிற்கு கொடுத்தது ஜா. அவன் தேடி பிடித்து என் பள்ளி இணைய பக்கத்தில் சென்று என் புகைப்படத்தை இங்கே எடுத்து ஒட்டி எனக்கு இமெயில் அனுப்பிச்சு வைச்சான் ஜா என்ற பயிற்சிக்காக. அடுத்தது நான் மிகவும் நேசிக்கும் ஒன்று இணையத்தில் வந்து யூடியூப். மீள் வலியுறுத்தல், முன்னோட்ட நடவடிக்கை, பாடப்பொருளை விளக்குதல், ஆர்வத்தை தூண்டுதல் என்று பல நடவடிக்கைகள் உள்ளன. எது வேண்டுமோ சன நேரத்தில் கிடைப்பது யூடியூப். அதை பயன்படுத்தினால் மாணவர்களுக்கு எவ்வளவு உற்சாகம் ஏற்படுகின்றது. அண்ட் வழக்கமாக ஆசிரியர் பேசிக்கொண்டே இருப்பதை விடுத்து ஒரு மாணவர்களுக்காக யூடியூப் உள்ளவற்றை காணலாம். யூடியூப் டவுன்லோடு என்பவற்றில் நீங்கள் தரவு இறக்கம் செய்துவிட்டால் இணையமே அச்சமயத்தில் தேவையில்லை. உங்கள் கணினியில் அனைத்தையும் சேர்த்து வைத்துக் கொண்டு மாணவர்களிடம் காட்டலாம். என்னை கவர்ந்த வகுப்பில் விடாமுயற்சி என்ற தலைப்பில் பாடம் நடத்தினேன். அதற்கு முன்னோட்ட நடவடிக்கைக்காக இந்த யூடியூப்பை பயன்படுத்தினேன். ஆக்சுவலி உள்ளமா இருக்கிறதுனால டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு நாள் போய் அவர் கோகோலா வாங்கிடுறாரு. ஸோ விடாமுயற்சி என்பதை விளக்கும் போது சிலந்தையும் மன்னர்களும் அழைத்து நான் விழாவறையா ஒரு பத்து நிமிஷம் பேசி அவனுக்கும் புரியாம இருக்கிறதை விட இது ஒன்றை காட்டிவிட்டு அடுத்து நான் விடாமுயற்சி என்னன்னு என்ன சொல்லும் போது மாணவர்களுக்கு புரிகின்றது. அண்ட் இது கூட பட்சம் போனா ரெண்டு நிமிஷம், அண்ட் டவுன்லோட் பண்ண இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம், that's it. அதெல்லாம் கொலேட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அது இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஓட்டலாம். ஸோ இதான் எனது எளிமையான கருத்து. நன்றி.
இது கேள்வி இல்லை, ஒரு சின்ன கமெண்ட். அவங்க குழந்தைங்களுக்கு எவ்வளோ அழகா அங்கே கிளாஸ் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து video வும் போட்டு எடுத்திருக்காங்க. அதுக்காக நன்றி. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் வந்து Tamil virtual university website use பண்ணி Tamil கிளாஸ் எடுக்கிறோம். அதில் இருக்க புக்ஸ்.
உங்களை பத்தி சொல்லுங்கம்மா, ஏன்னா இங்க Tamil இணைய பணி.
ஓகே, என் பேர் அனுராதா, கொலம்பஸ் தமிழ் சங்கம். அங்கே Tamil கிளாஸ் எடுக்கிற வாலண்டியர் நான்.
ஸோ ஒரு பத்து பேர் சேர்ந்து எடுக்கிறோம். நாங்கள் Tamil வர்ச்சுவல் யூனிவர்சிட்டியில் இருக்க வெப்சைட்டில் இருக்கிற புக்ஸை எடுத்து டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணி எடுக்கிறோம். உங்களோட இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நாங்களும் அதில் சில விஷயங்கள் எடுத்து அடாப்ட் பண்ணி ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறோம். அந்த கமெண்ட்டை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். Thank you.
நன்றி. நோக்கமே அதுதான். தன் ஒரு ஒருவர் செய்த பணியை மற்றவர்களுக்கு பரப்பி அவர்கள் அதை பின்பற்ற வேண்டும் என்று எடுத்துக் சொல்வது. அந்த விதத்துல இவங்க தந்திருக்கிற அந்த கட்டுரை ஒரு பயனுள்ள கட்டுரையாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி வேறு கேள்விகள்.
ஐயா வணக்கம். என் பேர் டாக்டர் சீர்காழி வி ராமதாஸ்னு பேர்.
ஓகே,
ஆசிரியர் தொழிலில் இருந்தவன் தான். அந்த முறையில் பழைய காலத்தில் சொல்லுவாங்க, தமிழாசிரியருக்கு சுவிட்சு கூட போட தெரியாதும்பாங்க. அந்த அளவில் கணினியை வந்து தமிழை கற்பிப்பதற்கு இந்த அம்மா அம்மையார் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு மிகவும் பாராட்டு, மகிழ்ச்சி. ஆனால் இதில் ரெண்டு பொருள் இருக்குது. ஒன்று கணினி மொழி கற்று கற்பித்தல், இன்னொன்று அந்த கல்வி பொருளை விடாமல் வேறு வகையில் செல்லாத அளவுக்கு கற்பிக்கிறோம். நல்ல எடுத்துக்காட்டு காமிச்சாங்க. ஆனால் அந்த பையன் அந்த கொக்கோ கோலா சாப்பிட்டாதான் வரலாம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்துடக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து. நன்றி.
தேர்வுகள் நடத்துறோம் வெளிநாட்டில் இருக்கிற மாணவர்களுக்கு. ஒரு கேள்வி என்னன்னா, உனக்கு பிடித்த உணவு எது அப்படின்ற கேள்வி. அங்க அமெரிக்காவில் இருக்கிற பையன் என்ன எழுதுனா, எனக்கு பிடித்த உணவு பீட்சா அப்படின்னு எழுதிட்டான். இங்கே நான் அதை வந்து Tamil ஆசிரியர்களை கொடுத்து திருத்த சொன்னா அவருக்கு வந்து அதை அடிச்சுட்டு ஜீரோ போட்டு மார்க் கொடுத்துட்டாரு. என்ன சார் நீங்க கேள்விக்கு நீங்க எந்த உணவு அப்படிங்கிறது கேட்டிருக்கீங்க, அவன் எனக்கு பிடிச்ச உணவு தானே கொடுத்துருக்கிறான், எப்படி நீங்க போட்டிருக்கீங்கன்னா இது தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டுக்கு ஒவ்வாத உணவு.